வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். அரசியல் கட்சிகளுக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் இடையே உறவு மிகவும் நெருக்கமாகி வருகிறது. கார்ப்பரேட் கம்பெனிகளிடமிருந்து இவர்கள் பெறுகின்ற நன்கொடைகள், லஞ்சம்தான் அரசியல் கட்சிகளையும் கார்ப்பரேட் மயமாக்கி நாட்டில் ஊழ சாம்ராஜ்யத்தை கட்டமைத்து வருகிறது. தேர்தலில் கோடிக்கணக்காக புரளும் பணத்திற்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவதற்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளின் இந்த பணம்தான் கட்சிகளுக்கு பயன்படுகிறது. கார்ப்பரேட் கம்பெனிகளிடமிருந்து நன்கொடை பெறக்கூடாது என்ற ஒரு சட்டம் இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு இந்த சட்டம் திருத்தப்பட்டு 7.5% வரை, அதாவது கம்பெனிகளின் மொத்த வருமானத்தில் 7.5% வரை கட்சிகள் பெறலாம் என்று திருத்தப்பட்டது. இப்போது மோடி ஆட்சி நிதி மசோதா ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இந்த மசோதாவின் மூலம் கார்ப்பரேட் கம்பெனிகள் அரசியல் கட்சிகளுக்கு தருகின்ற நன்கொடையின் எல்லை நீக்கப்பட்டு விட்டது. எவ்வளவு வேண்டுமானாலும் நன்கொடை தரலாம். அது மட்டுமின்றி எந்த கட்சிக்கு எந்த கம்பெனி எவ்வளவு நன்கொடை கொடுத்தது என்பதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்று இந்த மசோதா கூறுகிறது. நாட்டில் லஞ்ச லாவண்யத்திற்கு, ஊழல் சாம்ராஜ்யத்திற்கு வித்திடக்கூடிய இப்படி ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்திய பாஜக தமிழ்நாட்டில் தேர்தலில் லஞ்சம் புகுந்து விட்டது, அரசியலில் லஞ்சம் புகுந்து விட்டது என்று தொலைக்காட்சி விவாதங்களில் பேசிக் கொண்டிருப்பது இரட்டை வேடமல்லவா? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.